இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் பார்க்க இருக்கிறதான தலைப்பு, நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டியவைகள். கடந்த நாட்களில் நாம் பார்த்தோம். நாம் சிந்தித்துக் கொண்டிரு இருக்க வேண்டியவைகளை குறித்து பார்க்கும்பொழுது உண்மையுள்ளவைகள் எவைகளோ அவைகளே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் சொல்லி பார்த்தோம். இன்றைய நாள் நாம் பார்க்க இருப்பது ஒழுக்கமுள்ளவைகளெவைகளோ அவைகளே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்க இருக்கிறோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. ஒழுக்கம் என்பது ஆங்கில வார்த்தை டிசிப்ளின் சொல்லி பார்க்கிறோம். ஒழுக்கம் என்பது ஒரு மனிதனுடைய உயர் நடத்துதலையும் அவனுக்குரியதான நடத்துதல், அவன் நடந்து கொண்டிருக்கிறதான தன்மையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய தன்னுடையதல்லாத காரியங்களில் தலையிடாமல் வாழ்வது ஒரு ஒழுக்கமான செயலாக பார்க்கிறோம். மனிதன் மனிதனாகவே வாழும்பொழுது ஒழுக்கம் தானாகவே வளரும். ஒழுக்கம் ஒரு சிலருடைய நடத்துதல் மூலமாக வரலாம். இருப்பினும் ஒழுக்கமானது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்தது. உலக பிரகாரமாக பார்க்கும் பொழுது ஒழுக்கம் என்பது பெற்றோர்களுடைய வளர்ப்பின் மூலமாகவும் அவரை நடத்துகிறவர்களின் வளர்ப்பின் மூலமாக ஒழுக்கம் உண்டாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். சிலரை பள்ளிகளில் பார்ப்போம், சிலரை ஹாஸ்டல்ஸில் பார்ப்போம். இன்னும் அநேகர் இருக்கிறதான அவர்கள் இருக்கிறதான தங்குகிறதான பழகுகிறதான உற்றார் உறவினர் மூலமாக உற்றார் உறவினர்கள் மூலமாக கூட ஒழுக்கங்கள் உண்டாகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒழுக்கம் என்பது படிப்பு சார்ந்த நடை உடையை கவனப்படுத்தும். ஒழுக்கம் கடவுளுக்குரிய சொல். இருப்பினும் பெற்றோரை மதிக்கச் சொல்லும், சொன்ன சொல்லை காப்பாற்றச் சொல்லும். இந்த ஒழுக்கம் என்ற சொல் பெற்றோரை மதிக்கச் சொல்லும், சொன்ன சொல்லை காப்பாற்றச் சொல்லும், காப்பாற்ற துடிக்கும், தேவையற்ற காரியங்களில் தலையிடாது. பெரியார் இப்படியாக சொல்கிறார், ஒருவன் தன்னிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ வேண்டுமென நினைக்கிறானோ அப்படியே எல்லாரிடமும் நடந்து கொள்வான். யார் ஒழுக்கமுள்ளவன் என்று சொல்லி அவர் இப்படியாக சொல்கிறார். அது வசனத்திலே சொல்லப்பட்டுள்ளது. நாம் எதை விரும்புகிறோமோ அதையே மற்றவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும் சொல்லி பார்க்கிறோம். தன்னை சார்ந்தவர்களோடு சரியாய் செயல்படுபவன் தான் ஒழுக்கமுள்ளவன். நம்முடைய வாழ்க்கையில் ஆடம்பர வாழ்க்கையை வாழ தூங்குவ துவங்குகையில் ஒழுக்கம் தானாகவே மறைந்து போய்விடும். நம்மிடம் இருக்கிறதான பணம், பொருள், செல்வாக்கு இவைகளை கொண்டு மனம் போன போக்கில் வாழும்பொழுது நம்மிடத்தில் இருக்கிறதான ஒழுக்கம் என்பது தானாகவே அந்த மனிதனை விட்டு மறைந்து போகும்.
நம்முடைய உண்மையான சேமிப்பு வங்கி அது ஒழுக்கம் மட்டுமே. தனி மனித ஒழுக்கம் வெற்றியையும் உயர்வையும் கொண்டு வரும். பிரிந்த குடும்பம், நட்பு உறவு முறையை கூட திரும்ப நம்மிடம் தானாக வந்து சேர்த்துவிடும் தனி மனிதனுடைய ஒழுக்கம். கல்வியில் வளர, தேர்ச்சி பெற உதவும். பிறரை கவர்ந்திழுக்கவும் இந்த ஒழுக்கமானது அவனுடைய செயலாக காணப்படுகிறது. ஒழுக்கம் தகப்பனையும் தாயும் கனப்படுத்த முயற்சிக்கும், மரியாதையை கொண்டு வரும். உற்றார் உறவினரிடம் மத்தியில் உள்ள உறவை அது வலுப்படுத்தக்கூடியதாக வலுப்படுத்தக்கூடியதாக காணப்படும். எண்ணத்தை கொண்டு வரும் ஒழுங்கினம் கடவுளை ஏற்புடையதாக அமையாது. ஒழுங்கினமான செயல் கடவுள் அதை விரும்ப மாட்டார். ஆகவே நாம் ஒழுக்கமுள்ளவர்களாக வளர வேண்டியது வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒழுக்கமுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒழுக்கமானது அமைதியானது, ஆனால் ஒழுங்கினமானது அமைதியானது அல்ல. பாவ சாப தேவையற்ற பிரச்சனைகளை, தோல்விழப்பு, அவமானம், ஏமாற்றம் என அருவருப்பான செயல்களையே செய்ய தூண்டும் ஒழுங்கினம். ஒழுக்கம் அதிகாலையில் எழும்பச் செய்யும், பிறர் கவனத்தை இழுக்கும், புத்துணர்வுடன் செயல்படும், எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் சிந்திக்க சொல்லும், இப்படிப்பட்டவர்களை காண செய்யும். ஒழுக்கத்தின் வெளிப்பாடு அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். அது கீழ்ப்படிதலுக்கு நேராக கொண்டு செல்லும். ஒருவன் ஒழுக்கமுள்ளவனாக இருக்கிறானா இல்லையா என்று பார்க்கும் பொழுது அவனை அடுத்த நிலைக்கு செல்லக்கூடியதான கீழ்ப்படிதலை அது வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒழுக்கமுள்ளவன் கீழ்ப்படிவான். ஒழுக்கமுள்ளவன் தன்னுடைய காரியங்களிலே சரிவர செயல்படுவான். தனக்கு கொடுக்கப்பட்டதான பொறுப்பிலே கவனமுடன் செயல்படுவான். மற்றவருக்கு இடையூறு செய்ய மாட்டான். தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவான். அது ஒழுக்கமுள்ள ஒரு செயலாக காணப்படும். கீழ்ப்படியாமை ஒழுங்கினத்தை வெளிப்படுத்தும். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒழுக்கத்தையும் கீழ்ப்படிதலையும் வெளிப்படுத்துபவர்களாக காணப்பட வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய ஒழுக்கத்தை எங்கெல்லாம் பார்க்கிறோம், எங்கெல்லாம் வெளிக்காட்டுகிறோம் என்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டியது அவசியம், சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியம். ஒழுக்கமுள்ளவர்களாகிய நாம், கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய ஒழுக்கத்தை சபையிலே வெளிப்படுத்துகிறோமா? சபையில் நாம் எப்படி உள்ளோம்? சபையிலே எப்படி இருக்கிறோம்? நேரம் தவறாமல் சபை ஆராதனையில் பங்கு பெறுகிறோமா? பாடல் பாடுவதில் கவனத்தோடு பாடல் பாடுகிறோமா? ஆராதனை வேளையில் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஆராதிக்கிறோமா? செபிக்கின்ற வேலை வேளையில் நேரத்தில் நாம் எப்படி ஒழுக்கத்துடன் இருக்கிறோமா? ஒழுங்கினமாக இருக்கிறோமா? தேவ பயத்துடன் நாம் காணப்படுகிறோமா? துணிகிற செயல்கள் ஒழுங்கினமானதை கொண்டு வரும், ஒழுங்கினமான செயலாக காணப்படும். செப நேரம், வேத வாசிப்பு நேரம் எப்படி உள்ளது?
நாம் ஒழுக்கத்துடன் இருக்கிறோமா அல்லது ஒழுங்கீனமாக நாம் காணப்படுகிறோமா? பெரியவர்கள் முன் அவர்களுடைய முன்னிலையில் நாம் மரியாதையுடன் இருக்கிறோமா? அவர் பெரியவர்களை நாம் கனப்படுத்துகிறோமா அல்லது கனவீனப்படுத்துகிறோமா? பள்ளியில் ஒழுக்கமாக இருக்கிறோம், பொது இடங்களில் ஒழு ஒழுக்கமாக இருக்கிறோமா? பள்ளியில் ஒழுக்கமாக இருந்தால் மட்டும் போதாது, பொது இடங்களிலும் நாம் அப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அரசாங்கம் காட்டும் கட்டுப்பாட்டுக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கிறோமா, இடையூறாக இருக்கிறோமா? நாம் இருக்கிற இடங்களிலே நாம் ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்கிறோமா? மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறோமா? நாம் பேசும் வார்த்தைகள், வார்த்தையின் அர்த்தம் அறிந்து புரிந்து நாம் பேசுகிறோமா அல்லது பேசிய பின் யோசிக்கிறோமா? சப்தம் துணி உயர்த்தி பேசுகிறோமா, அமைதியுடன் தாழ்மையுடன் பேசுகிறோமா? காலங்கள் மாறிவிட்டன. இந்த நாட்களிலே ஒழுக்கத்தை நாம் காண்பது மிக கடினமாக இருக்கிறது. என்று சொன்னால், மரியாதை என்ற வார்த்தையின் அர்த்தம் அறியாத பிள்ளைகள் சந்ததிகள் உருவாகியுள்ளது இந்த நாட்களிலே. நாம் நம் அவர்களுக்கு நாம் தான் அவர்களுக்கு முன்மாதிரியாக பேசி வாழ்ந்து காட்ட வேண்டும். சமுதாய சீரழிவுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நாம் தான் காரணமாக உள்ளோம். அவர்களுக்கு முன்மாதிரியாக வாழ வேண்டிய நாம் கால வாழ வேண்டிய நாம் ஒழுங்கற்றவர்களாக வாழ்ந்து விட்டோம். காலத்தின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் பின்தங்கியுள்ளோம். வேகமாக சூழும் உலகம், மக்கள் வாழ்க்கை நடைமுறை, கலாச்சாரம், சபையிலும் மக்கள் மாறிவிட்டார்கள். விசுவாச குறைவு உண்டாகிவிட்டது. வேத வாசிப்பு, செபம் குறைந்து விட்டது. தன்னலம் சுயநலத்துடன் வாழும் மக்கள் அதிகரித்து விட்டார்கள். தான் வாழ்ந்தால் மட்டும் போதும். இன்றைக்கு அநேக மக்கள் அப்படிப்பட்டதான எண்ணத்தோடு கூட இருக்கிறார்கள். மற்றவர்களை குறித்து கரிசனையற்றவர்களாக, அக்கறையற்றவர்களாக இருக்கிறார்கள். வசனம் என்ன சொல்லுகிறது? வசனம் சொல்வது போல் நாம் எவைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? ஒழுக்கமான காரியங்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமா? யோசியுங்கள், செயல்படுங்கள். ஒழுங்கினமான காரியங்களிலே ஒழுங்கினமான காரியங்களிலே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா? ஒழுக்கமான காரியம் என்பது கடவுளுக்கு கொடுக்க வேண்டியதான, கடவுளை பின்பற்ற வேண்டியதான மக்களுடைய காரியம். நாம் உண்மையாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்று பின்பற்றுபவர்களாக இருப்போமா என்று நம்மை நாமே யோசித்து பார்க்க. நாம் அப்படிப்பட்டதான இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறோமா? உண்மையாகவே தெய்வத்திற்கு பிரியமானவர்களாக நாம் காணப்படுகிறோமா? ஒழுக்கமுள்ளவர்களாக நாம் காணப்படுகிறோமா? நாம் ஒழுக்கமுள்ள காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் கடைபிடிக்க வேண்டும். அவைகளையே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். ஒழுக்கமற்ற செயல்களை சிந்திக்கக்கூடாது. ஒழுங்கினமான, அருவருப்பான, பாவமான, சாபமான, தேவையற்ற காரியங்களை நாம் சிந்திக்காதபடிக்கு ஒழுக்கமான, உண்மையான, பரிசுத்தமான கீழ்ப்படுதல் உள்ள காரியங்களை நாம் சிந்திக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி நாம் கடவுளுக்கு பிரியமாக ஒழுக்கமுள்ளவைகளையே நாம் சிந்தித்துக் கொண்டிருப்போம். கர்த்தர் நம்முடைய சிந்தனையின்படியே நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் தந்து நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.